புரியல.
இப்போ இல்லை சொல்கிறேன், புல்ல இருந்து தொடங்கி மனித பிறவி வரைக்கும் நம்ம வாரங்கிறது தான் ஒரு பிறப்பு.
உயிர் அணு தானே. உயிரினம்.
நீங்கள் அங்கே ஒரு பிறவி எடுத்து வரேன்னு சொல்கிறீங்க.
அது பிறவி.
ஆ சரி சாமி.
புல்லுன்னா புல்லு பூண்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
அதுவும் உயிரினத்திலிருந்து சேர்ந்து தான் வருதா சாமி?
எல்லாமே உயிரினம்தான்.
அதான் கேட்குறேன்.
புல்லுக்கு என்ன உயிர் இல்லையா என்ன?
ஓருயிர்.
ஆ
உயிர் இல்லாமையே அது வந்து பசேர்னு வருது.
அப்போ லாஸ்ட் பிறவி மனித பிறவி என்ன அப்படிதான் சாமி.
ஆமாம்,
அதில் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் அதாவது காமம் எல்லாம் அந்த சகிப்புத்தன்மை எல்லாத்தையும் இது பண்ணி அந்த பிறவி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி.
நீங்கள் அவ்வளோ காலம் வர்றதெல்லாம் வந்து உங்களுக்கு சுக துக்கம் இதெல்லாம் தெரியாது.
ம்
சுகம்ங்கிறது தெரியாது, கடினமாக தான் இருக்கும். எல்லாமே வந்து துன்பம் துயரத்திலேயே தான் வரும்.
ம்
சுகங்கிறதும் துக்கம்ங்கிறதும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது மனித பிறவியில் மாத்திரம்தான் தெரிஞ்சுக்கிற முடியும்.
ம்
தெரிஞ்சு அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வாழ்க்கையை நடத்துறதுக்கு தான் உங்களுக்கு மனித பிறவி கொடுக்குறாங்க.
ம்
தவறுகள் நடந்தால் கூட அதை திருத்திக்கிட்டு மறுபடியும் நீங்கள் பயணம் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு 7 முறை வாய்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் நம்ம அதில் இருக்கிறோமா அப்படிங்கிறது தானே இருக்குது. 1008 பிரச்சனையை வச்சுக்கிறோம், 1008 எண்ணங்களை வச்சுக்கிறோம்.
ம்.
ஆமாம்,
இந்த 7 பிறவி நீங்கள் அன்றைக்கி சொன்ன மாதிரி இத்தனை ஆயுள் இத்தனை வருஷம் நீங்கள் இருக்கணும்னு இருந்திருக்கும். அதில் இடையில போயிட்ட அப்படின்னா அதுக்கு அடுத்த ஜென்மம் பிறந்து அந்த இதை முடித்து ஒவ்வொரு இதாக கடந்து வர்றது தான் அப்படின்னு சாமி.
சரீரம் உதயமாகி மறையிறது தான் ஒவ்வொரு யூகம்.
ஒரு
அந்த மாதிரி 7 யூகம் வரும்போது, அப்படி 7 யூகம் நீ இறைவனை சார்ந்தே பயணம் பண்ணி வந்துட்டீன்னா நீ நேரடியாகவே காவல் தெய்வம் ஆயிடுவ.
ம்
7 தான் இருந்துச்சு.
எந்த கர்மாவிலையும் சிக்காமல், பாவங்களில் சிக்காமல், எந்த இதுக்கும் இல்லாமல் 7 யூகமும் நீ கரெக்டாக இறைவனை சார்ந்தே வாழ்ந்து போய் நீ முடிச்சிட்டீன்னா நீ நேரடியாக காவல் தெய்வம் ஆயிடுவ.
ம்.
ஆனால் நமக்கு முடியுமானா முடியாது. நமக்கு தான் இங்கே 1008 இது வந்துரும்ல. ம், நீ சொன்னதுக்காக என்னையும் கொசு சுற்றி சுற்றி கடிக்கும், அது வரைக்கும் கடிக்கல.
இப்போ இந்த பூமியில் எல்லா இடமும் நம்ம இருக்கிறோம். அப்போ அந்த வானம், இது பூமி, கடல், சூரியன், நிலா, இதெல்லாம் என்ன சாமி? இதெல்லாம் இவங்கெல்லாம் எதுக்காக நமக்கு நம்மளை வாழ வைக்கிறதுக்காண்டி நம்மளை
இயங்க வைக்கிறதுக்காக தான் அவங்களாம் இருக்காங்க.
என்ன சாமி
உங்களை நடமாட இயங்க வைக்கிறதுக்கு தான் அவங்கெல்லாம் இருக்காங்க.
இயங்க வைக்கிறதுக்காண்டி அவங்க இருக்காங்க.
ஏற்கனவே இது நடத்தியிருக்கிறேன், மறுபடியும் மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல.
இல்லைங்க, சரிங்க சாமி.
இது நான்
இந்த கேள்விக்கு வந்து என்னன்னா, இல்லை பிரபஞ்சம்
அது சொன்னீங்க இயற்கை பிரபஞ்சம் ரெண்டு தனித்தனி.
பிரபஞ்சம் வேற, இயற்கை வேறன்னு சொல்லியிருக்கு.
இயற்கை அது சொன்னீங்க. அந்த இதில் இது என்ன?
இப்போ நீங்கள் கேட்குறது எல்லாமே பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கிறது, அதுதான் பிரபஞ்சம்.
பிரபஞ்சம்.
மரம், செடி, கொடி, புல் எல்லாம், மாடு, அது லொட்டு லொடுக்கு எல்லாம், மனுஷன் உள்பட எல்லாம் சேர்ந்து தான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தை இயக்கிறது இயற்கை.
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 இதுக்காக இருக்காங்க.
அப்போ நம்ம பயணம் வந்து இயற்கை சார்ந்த பயணம்.
அம்மா, இந்த பயணம் இயற்கை தான், இயற்கையில தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இயற்கை.
ஆமாம், இயற்கை நம்மளை இயங்க வைக்குது. இந்த இப்போ பயணம் பண்ணுறது வந்து இயற்கை சார்ந்து நம்ம இருக்கிறோம், நம்மளை இயங்க வைக்குது. ஆனால் நம்ம பயணம் எல்லாம் போகிறது வாரது எல்லாம் நடைமுறை எல்லாமே எதுன்னு பார்த்தா பிரபஞ்சமாக இருக்கும் சார்.
பிரபஞ்சம்.
இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எதை சரியாக கொண்டுட்டு போகிறோங்கிறது மாத்திரம் இயற்கை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும்.
அப்போ நம்ம உடல் வந்து பிரபஞ்சம், ஆத்மா வந்து இயற்கை.
இயற்கை அப்படித்தான் பிரிச்சுக்கிறோம்.
பிரபஞ்சம் இல்லாம
பிரபஞ்சத்தில் இருக்கிறது எல்லாமே அழியக்கூடிய விஷயம் சாமி. இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. சரியா? இயற்கை சார்ந்து இருக்கிறது அதுக்கு அழிவே கிடையாது. அது உங்களுடைய ஆன்மா மாத்திரம்தான் இயற்கையை சார்ந்து இருக்கும். மற்றது எல்லாமே இப்போ இருக்கும், நாளைக்கு இருக்காது, நாளை அப்படி போயிடும். நம்ம எதுவுமே ஒன்றும் இல்லை. இப்போ கேரளாவில் கூட அந்த 3 கிராமத்துக்காரங்களும் எவ்வளோ ஆசை ஆசையாக வீடு கட்டியிருப்பாங்க, எப்படியெல்லாம் ரசிச்சிருப்பாங்க. நிரந்தரமாக நம்ம இதுலேயே நம்ம இருப்போம், பிள்ளைங்க இருப்போம், பேரை இருப்போம் தானே செஞ்சுருப்பாங்க. அவங்க காலத்துலேயே அதுக்கு இருக்கிற இடம் கூட தெரியாமல் போயிருச்சு. இல்லை அவங்களே இல்லை, அவங்க செஞ்சதும் இல்லை இல்லை அந்த மாதிரி ஆயிடுது இல்லையா? அது பிரபஞ்சத்தை சார்ந்தது காணாமல் போயிருச்சு, அவ்வளோதான்.
அவங்களாம் எந்த கணக்கில் சாமி இதாக வந்தாங்க? இந்த மாதிரி இருக்காங்க என்ன கணக்குனா?
என்ன கணக்குன்னா?